கரிப்பலா. ஆனா இது பழம் பிரயோஜனமற்றது, காய் தான். காயை சமைச்சு சாப்பிடணும். இது பேரு ஏன் கறிப்பலான்னா, மாட்டுக்கறி தான் உலகத்திலே இருக்கிற சக்தியான கறி. அந்த கறியில என்னெல்லாம் கெமிக்கல் இருக்கோ எல்லாமே இந்த காய்க்குள்ள இருக்கு. இதுக்கு வந்து இது வேர்ல இருந்து தான் எடுத்தாதான் உங்களுக்கு வீரியமா வளரும். நீங்க நர்சரியில வாங்குறதெல்லாம் விதையில இருந்து வைக்கிறாங்க. அது மரம் வளரும், காய் வரவே செய்யாது. அதெல்லாம் உங்களை ஏமாத்துறாங்க. அதனால இது நீங்க வேர்ல இருந்து நட்டு வச்சாங்கன்னா நர்சரியில வாங்குங்க, இல்லைன்னா வாங்காங்க. இதுக்கும் 2 சென்ட் பூமி வேணும் ஒரு மரத்துக்கு.
சைஸ் இதே தான் கொஞ்சம் பெருசா வரும்.
இல்ல, இது இதை விட 2 மடங்கு கூட பெருசாகும். இது பிஞ்சு விளையாத்தது, முதிர்ச்சி அடையாதது. சரிங்களா?
இதுல இது சாப்பிட்டு என்ன யூஸ்?
இது வந்து ஆக்சுவலா நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கேஸ்ட்ரிக் வரும். கேஸ்ட்ரிக்னு சொன்ன என்னன்னா உங்களுக்கு தேவையில்லாத கேஸையும் சேர்த்து வெளியேற்றும். இல்லாம இது உங்களுக்கு கேஸை ப்ரொடக்ஷன் ஆகாது. 30% ஏர் நம்ம இரைப்பையில இருக்கும். அந்த காற்றை தேவையில்லாத காற்று சேர்ந்து தான் வெளியேற்றும். வெளியேற்றதுல வாயிலோடய வரும், ஆகுன்னு வரும். அதனால இது ஒரு உன்னதமான காய். இதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க.
அது சீசன் தான்.
சீசன் தான். இல்லை இல்லை, இப்போ வந்து பருவநிலை மாற்றத்தினால வருஷம் பூரா காய்க்குது.
வருஷம்
ஆமா, பருவநிலை மாற்றத்துல நிறைய மரங்கள் கெட்டு போச்சு. ஆனா இது நல்லா இருக்கு, எல்லா அளவிலும் வரும்.
எல்லா ஏரியாவும் வளரும்.
இதுவும் காட்டு செடி மாதிரி நீங்க நட்டு விட்டுட்டு காய் பறிக்க தான் போகணும். வாழ்த்துக்கள்.
இப்ப நட்டதுக்கு அப்புறம் எத்தனை வருஷத்துல காய் காய்க்கும்?
இது வந்து 2 வருஷத்துல காய்க்கும். வேற நட்டீங்கன்னா 2 வருஷத்துல காய்க்கும். அதுக்கு விதையில உண்டாக்குறத நட்டீங்கன்னா காய்க்கவே செய்யாது.
காய்க்கவே அப்ப வேர் வச்சு வச்சாதான் வளரும்.
செய்யாது. வேர் வச்சுதான் வரும்.